பேர் சொல்லிக்கிட்டு அலையிறாங்க. அந்த அரைக்குறை அருணகிரின்னு ஊரை சுற்று உலகத்தை சுற்றுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு என்னன்னு புரியணும் முதல்ல. லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக்னா என்ன அர்த்தங்க? அந்தந்த இடத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நீ இருக்கிற லொக்கேஷனை சொல்லு நான் வரேன் அப்படின்னா இட இருப்பிடத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியில் இருப்பிடங்கிறது என்னங்க? வெவ்வேறு விதமான தட்பவெட்ப நிலைகள் வெவ்வேறு இடத்துல இருக்குது. மலையில் ஒரு மாதிரியான தட்பவெட்ப நிலை, பனிமூடிய சிகரங்களில் ஒரு மாதிரியான தட்பவெட்ப நிலை, கடலில் ஒரு மாதிரியான தட்பவெட்ப நிலை, பாலை பாலைவனத்தில் ஒரு மாதிரியான தட்பவெட்ப நிலை. அந்தந்த தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப பூமியில் அங்கங்கே தாவரங்கள் முளைக்கும். இப்போ மறுபடியும் இப்போ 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 பேசுங்க. Agriculture is location ஸ்பெசிஃபிக்னா அது தட்பவெட்ப நிலையை குறிக்குதா, மண்ணை குறிக்குதா? அந்தந்த மண்ணில் வெவ்வேறு விதமான சத்துக்கள் இருக்கும், அது இருப்பிடத்தை சார்ந்தது, சரியா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா இது தட்பவெட்ப நிலையை சார்ந்தது. சரியாக புரிஞ்சுக்கணும். அந்த தட்பவெட்ப நிலை வரும்பொழுது தான் அதற்குள்ள அந்த பூத்தல் காத்தல் எல்லாமே வரும். தமிழ் மட்டும்தான் சொல்லுது, பட்டம் தப்பினால் நட்டம், பருவத்தே பயிர் செய். உயிர்களோட வளர்ச்சியில் பருவங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. அது குறிப்பிட்ட காலம் கழித்து தான் வரும். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, கோடையில் காய்க்குது இல்லை பலாக்காயும் மாங்காயும், மழை பெய்யும்போது காய்க்குதா? இப்போ சொல்லுங்கள், லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக்குங்கிறது சூழலை, தட்பவெட்ப நிலையை சூழலை சொல்லுகிறதா, கீழே பூமியை சொல்லுதா? பூமியில் வளத்தை உருவாக்கலாம், வளம் இல்லாமலும் போகலாம், சரியா? இப்போ நம்ம நிரூபிக்கிறோம் இல்லையா, அந்த பருவத்தை தட்பவெட்ப நிலையை பசுமை குடிலுக்குள்ளே கொண்டு வந்து விளைய வைக்கிறோம் டன்னு டன்னா. அப்போது Agriculture is location specific அப்படின்னு சொல்கிற வார்த்தை அங்கங்கே இருக்கிற தட்பவெட்ப நிலையை தான் முதல்ல குறிக்குது. இதுவே இங்கே நம்ம இன்னைக்கு கீழ் பசாரில் இருக்கோம். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக காஞ்சி போயிடுச்சு. ஏன்னா கோடையில் வச்சதுனால. இந்த மிளகா செடி ஏந்திரிக்கவே மாட்டுது, காட்டுங்க, தரையை விட்டு ஏந்திரிக்கவே மாட்டேங்குது. இந்த கத்தரி செடி மட்டும்தான் மேலே வந்திருக்கு. ஏன் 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 வரமாட்டுது? தட்பவெட்ப நிலை சரியில்லை. எங்கே சரியில்லை? மண்ணுக்கு கீழேயும் சரியில்லை, மண்ணுக்கு மேலேயும் சரியில்லை. மண்ணுக்கு கீழே தட்பவெட்ப நிலையை வடிவமைக்கிறது தான் தமிழ் ஒருவனுடைய முதல் வேலை. அதுதான் மருதம்ங்கிற பேரில் நஞ்சை புஞ்சைன்னு கட்டமைச்சது. நீரை நிறுத்தி நீரை கொண்டு தட்பவெட்ப நிலையை மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறத உலகத்தில் தெரிஞ்சுக்கிட்ட முதல் அறிஞன்னு சொன்னால் உழவன். நீரை கொண்டு பூமியினுடைய தட்பவெட்ப நிலையை மாற்றி அமைக்கிறது. நம்ம சொல்லியிருக்கோம் புஞ்சைக்கு வெப்பாத்தி குழின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வெப்பாத்தி குழிகள் என்ன செய்யுதுன்னா, தரைக்கும் கீழே ரெண்டு ரெண்டரை அடி ஆழத்துக்கு தரைக்கும் கீழே அந்த தட்பவெட்ப நிலையை வடிவமைக்கிற வேலையை செய்யுது.
ஒரே நாளில் வடிவமைச்சிருமா? சித்திரை இன்னைக்கு வந்து தமிழ் முறைப்படி வந்து இப்போ வந்து கத்திரி வெயில் இன்னும் நாலு நாள் இருக்குது. கத்திரி வெயிலில் நிற்கிறோம் நம்ம. நம்ம வெயில் அடிச்சுன்னா தாங்கலைன்னு நிழலுக்கு ஓடிடுறோம். செடியெல்லாம் எங்கே ஓடும்? ஆனால் இதுவே மழைக்காலமாக இருந்ததுன்னா இந்த த இந்த இந்த செடியெல்லாம் எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கும், எப்படி வளர்ந்துருக்கும்னு பாருங்கள். அப்போது Agriculture is location ஸ்பெசிஃபிக்னு சொல்கிற வார்த்தை, Agriculture is location specific அப்படின்னு சொல்கிற வார்த்தை அங்கே இடத்துல உள்ள தட்பவெட்ப நிலையை குறிக்கிறது. அந்த தட்பவெட்ப நிலை வடிவமைப்பு பற்றி குறிக்கிறது அப்படின்னு சொல்லணும். தண்ணியில் இருக்கிற ச மீனை கொண்டு வந்து தரையில் போட்டிங்கன்னா செத்துரும். தட்பவெட்ப நிலை சரியா? அதனால் புரிஞ்சிக்கணும். இந்த தட்பவெட்ப நிலையை வடிவமைக்கிறதாங்க மிகப்பெரிய வேலை. சூழல் வடிவமைப்பு தான் வேளாண்மையினுடைய வெற்றி. இது தெரியாமல் அரைக்குறையாக இடத்துக்கு இடம் மாறுபடும், இடத்துக்கு இடம் மாறுபடும்னு சொல்லிட்டு நிறையா அறவேக்காட்டுத்தனமாக அலையிறவங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு புரிஞ்சால் ஒழிய அவங்க எந்த உண்மையும் ஏற்றுக்க மாட்டாங்க. சரியா? நம்ம இந்த தட்பவெட்ப நிலையை மாற்றி அமைக்கிறோம். மிக முக்கியமாக நீங்கள் நினைவு வச்சுக்க வேண்டியது நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்தது தான். புஞ்சை கட்டமைப்பு, புஞ்சை தாவரங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான், முதல்ல தட்பவெட்ப நிலையை வடிவமைக்கிறதுக்கு இந்த வெப்பாத்தி குழி பயன்படும். உங்களுக்கு பெரிய பொருள் செலவு இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி குழி முப்பது குழி அது போதுமானது. இந்த குழி என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமிக்கு கீழே உள்ள தட்பவெட்ப நிலையை ஆண்டாண்டுக்கு ஆண்டாண்டுக்கும் வடிவமைச்சிட்டே இருக்கும். கோடை காலத்தில் இந்த ரெண்டுக்கு ரெண்டரை, ரெண்டு அடி அகலம் ரெண்டு அடி நீளம் ரெண்டரை அடி ஆழம் உள்ள குழியை எடுத்து கோடைக்காலம் முழுவதும் பராமரிக்கணும். இடையில இந்த மாதிரி மழை பெஞ்சு இடிச்சிட்டு சரிஞ்சு விழுதுன்னு வச்சுக்கோங்க, அதை திருப்பி எடுத்து நம்ம சீரமைக்கணும். சீரமைக்கணும், ஓரளவாவது சீரமைக்கணும். பக்கத்தில் காட்டுங்க. அந்த மாதிரி ஓரளவு அப்பப்போ சீரமைக்கணும். இது ஒரு பெரிய வேலை இல்லை. ஒரு ஏக்கரில் ஒரு இருபத்தஞ்சு குழி மழை பெஞ்சு இடிச்சுக்கிட்டு விழுந்ததுன்னா அதை எடுத்து சீரமைக்கிறதுங்கிறது ஓரளவு பாருங்கள், இது வந்து சதுர வடிவமாக தெரியும். இந்த அளவுக்கு அமைச்சா கூட போதும். முடிஞ்சதுன்னா இன்னும் சுத்தமாக நாலு பக்கத்தையும் சரி பண்ணலாம். இல்லைன்னா ஓரளவாவது இந்த மாதிரி அமைச்சா போதும். இதை காப்பாற்றிக்கிட்டே வந்தோம்னா மண்ணினுடைய அடிப்படை ஆண்டுக்கு ஆண்டு மாறிக்கிட்டே வரும். அப்போ விளைச்சல் வந்து மண்ணுக்கு கீழ்ப்பகுதி வந்து என்ன செய்யும், வெப்பத்தை இழந்துரும். மழைக்காலங்களில் இந்த குழியை நல்லா மூடிடுவோம். கோடைக்காலங்களில் திறந்து மழைக்காலங்களில் முழுசாக தண்ணீரே உள்ளே போக முடியாமல் மூடிடுவோம். அப்போ எப்போவுமே புரிஞ்சுவாங்க, தண்ணீரை கடந்து வெப்பம் போகிறதுக்கு தாமதமாகும். வெறும் மண்ணை கடந்து வெப்பம் போகும்போது சுலபமாக போகும். ஏன்? அதில் நிறைய நுண்துளைகள் இருக்கிறதுனால சுலபமாக போயிடும். தண்ணீர் சீக்கிரமாக வெப்பத்தை கடத்த அனுமதிக்காது. தண்ணீரே ஆவியாக போனால் தான் வெப்பத்தோடு சேர்ந்து போகும். தண்ணீர் மறைச்சிக்கும் வெப்பத்தை. சரி, அதனால் இந்த இடத்துல தண்ணீரை தோட்டத்தில் எங்கே தண்ணி நின்னாலும் இந்த தண்ணி நிற்காத அளவுக்கு நம்ம மூடிடணும். அப்போது சுலபமாக இந்த இடத்துல இருந்து மட்டும் தோட்டத்துலேருந்து இந்த இடத்துலேருந்து வெப்பம் வெளியில் போகும். இந்த குழி உள்ள தண்ணியே போகாமல் பார்த்துக்கணும். அதனால தான் இதை வெப்பாத்தி குழின்னு சொல்கிறோம். இது அடுத்து ஒரு கோடை வந்ததும் திருப்பி திறந்துடணும். இந்த மாதிரி பண்ணும்போது மண்ணின் கீழ்ப்பகுதியில் தட்பவெப்ப நிலை பாதுகாக்கப்படும். முதல்ல அடுத்தது அந்தந்த சீசன் அந்தந்த பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயிர் வகைகளை தேர்ந்தெடுக்க கற்றுக்கிட்டோம்னா சிறப்பாக வரும். முதல் ஆண்டு எடுத்து வெப்பாத்தி குழி எடுத்து உடனே கன்று வச்சுட்டோம். மண் பத பதப்பட்டு வரலை, மண் இந்த தட்பவெப்ப நிலைக்கு வரலை, ஆனாலும் நம்ம பயிர் வச்சுட்டோம். அதனுடைய பின்விளைவாக தான் இந்த தோல்வியை சந்திக்கிறோம். ஏன்னா பெரிய வளர்ச்சியை பார்க்க முடியல, மிளகாயெல்லாம் வச்ச இடத்துலையே நிற்கிது. இதை வா உருவாக்கணும்னா அந்த காலம் வரைக்கும் காத்திருக்கணும். அது வரைக்கும் முதல்ல செடியை பத்திரமா வச்சுருக்கணும். மா மாங்காய் மரம் மழை காலத்தில் காய்க்கலன்னு மாமரத்தை வெட்டுறவன் புத்திசாலியா நினச்சி பாருங்க. முதல்ல மாமரம் உயிரோடு இருக்கணும் அடுத்த கோடை காலம் கோடை காலம் வரைக்கும். அப்போ தான் அடுத்த கோடையில் நிறைய காய்கள் வரும். ஏன்னா அந்த பருவத்துக்காக அது காத்திருக்குது. பலா மரம் காத்திருக்குது, ஒதிய மரம் இலையெல்லாம் கொட்டிட்டு காத்திருக்கும். ஆலமரம் மழை காலத்தில் தழையெல்லாம் கொட்டிட்டு அடுத்தது கோடை காலம் வர்றதுக்காக காத்திருக்கும். கோடையில் தான் ஆலமரம் துளிர் வரும். அந்த மாதிரி அந்தந்தங்கிற பருவங்களை சார்ந்து அந்த உயிர்த்தல் அதுகளுக்குள்ளே வருது. அப்போ தான் அது துளிர்க்குது, பூக்குது, காய்க்குது. அந்த மாதிரி பருவங்களை சார்ந்து பயிரிட வேணும். அதுதான் location specific அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்மையான பொருள். Agriculture is location ஸ்பெசிஃபிக்னு சொல்கிறதுக்கு உண்மையான பொருள் பருவங்களை சார்ந்து பூமியினுடைய தட்பவெப்ப நிலை இருக்கிறது. பூமியின் வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு விதமான தட்பவெப்ப நிலை இருக்கிறது. அந்த தட்பவெப்ப நிலையை தான் அது குறிக்குது, மண்ணை குறிப்பிடலை. மண்ணுக்கும் கீழே நீங்கள் விரும்பினா வடிவமைச்சிட முடியும் தட்பவெப்ப நிலையை. ஆனால் பூமிக்கு வெளியில் தட்பவெப்ப நிலை மழைக்காலம், பனிக்காலம், காற்றுக்காலங்கிறது பூமியினுடைய சுழற்சியில் தானாக ஏற்படுறது. நம்ம அது வரைக்கும் பொறுமை காக்கணும். இதை தான் தமிழ் சொல்லுது. தமிழையே தரியா சரியாக படிக்காதவங்க, தத்து குத்துன்னு படிக்கிறவங்க ஆங்கிலத்தை எப்படி அறம்பிழறாமல் படிச்சிருப்பாங்க? அறம்பெற படிச்சிருக்க மாட்டாங்க இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.